ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி ஒரு டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒடிசாவில் எப்போயாவது வீட்டில் பூரி செய்கிறோம் இல்லாட்டி சப்பாத்தி அப்படின்னா என்னோடய மாமனாரும் சரி என்னோடய ஹஸ்பண்டும் சரி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போதுமே சாப்பாடு தான் தேவைப்படும். அதே மாதிரி வீட்டில் கோதுமை மாவு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா இன்றைக்கி பூரி செய்ய போகிறாங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி மருமையனுக்கும் சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு.
அப்பாவுக்கு
வாங்க இன்றைக்கி அம்மாவோட ஸ்டைலில் பூரி மசாலா எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதை விட டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 4 உருளைக்கிழங்க 2 வெட்டி வேக வச்சுருக்காங்க. இப்போ அது வேகட்டும். அம்மா வந்து இப்போ மாவு பிசைய போகிறாங்க. மாவு பிசைகிறது மட்டும்தானே எனக்கு தெரியாது, மற்றபடி தேய்க்கிறது பூரி போட்டு எடுக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி. அம்மா மாவு பிசைவாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் தான் தேய்ச்சி பூரி சுடணும். அதுக்கு முன்னாடி பூரி மசாலாவுக்கு வந்து வெங்காயம் வெள்ளை பூண்டுலாம் அம்மா உரித்து எடுத்து வைக்க சொன்னாங்க. இப்போ அதுதான் உரித்து எடுக்க போகிறேன். அம்மா மாவு பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து வெள்ளை பூண்டு வெங்காயமெல்லாம் உரிச்சு அறுத்துட்டு இருந்தேன். அப்போ அப்பா வந்துட்டு ½ கேஜி சிக்கன் வாங்கியிருக்காங்க. அது கூட மீனும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா சிக்கன் வாங்கிட்டு வந்தாலும் சரி மட்டன் வாங்கிட்டு வந்தாலும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக தான் குழம்பு செய்வாங்க. அவங்களா செஞ்சுப்பாங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. மற்றபடி அப்பா நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து தமிழ்நாடு ஸ்டைலில் தான் செய்வோம். பூரி போடலாமேன்னு அம்மா ஆசை ஆசையாக மாவு பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்பா இப்படி வாங்கிட்டு வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி செம்ம வேலை எல்லாருக்கும். ரெண்டு ரெண்டு குழம்பா செய்யணுங்களா, சொல்லவே வேணாம். செம்ம பிஸியாக போகும். குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் அம்மா பூரி மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூரி மசாலா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து துணி துவைக்க போயிருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்டு வந்து வீட்டுக்குள்ளே கிச்சனில் கேஸ் அவருக்குன்னு தனியாக முதல்ல சிக்கன் செஞ்சு முடிச்சுட்டு மீன் செஞ்சிட்ருக்கும்போது அப்பா வந்து கோதுமை மாவை உருண்டையாக உருட்டி கொடுத்துட்டு இருந்தார். நான் வந்து தேய்ச்சிட்டு இருந்தேன். பாப்பாவை பாருங்களேன், ஐயோ செம்மையாக அடம் பிடிச்சி கொஞ்சம் கூட வேலை செய்யவே விடலன்னு தான் சொல்லணும். பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கான்னு. கோதுமை மாவு வேற அதிகமாக பிசைஞ்சிட்டாங்களே, சீக்கிரமாக வேலையை முடிக்கலான்னு பார்த்தா எனக்குன்னு தனியாக ஒரு பூரி கட்டை வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி அம்மாச்சி வீட்டில் போய் அம்மா பூரி கட்டையை தேட போகலான்னு போய் உருட்டுவோம்ல அது மட்டும்தான் கிடச்சதுங்களாம். கட்டை இல்லைன்னு சொல்லி வரவும் அவளுக்குன்னு தனியாக ஒரு தட்டு கொடுத்து எப்படி உட்கார வச்சு வேலை செஞ்சோன்னு தெரியுங்களா? கடவுளே, அன்னைக்கு காலையில் சாப்பிட்றதுக்கே 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இவ பண்ண டார்ச்சரில் அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. இப்படியெல்லாம் கொஞ்சம் டென்ஷனாகவும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் போன டே ஈவினிங் டைமில் என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் பாருங்கள்.
இப்போ வந்து நைட்டு ஒரு 9 மணி இருக்கும். போன டைம் வந்துருந்தப்ப மாதிரி 2 டைம் டிக்கெட் புக் பண்ணி கேன்சல் ஆகிடுச்சு. அதனால் எப்போ கன்ஃபார்ம் ஆகும்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை விட அங்கே அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதுதான் 2 டேஸ்க்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணி இந்த டேயில் காலையில் 11 மணிக்கு மேலே தான் கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்லிட்டு டே ஃபுல்லாக வெயிட் பண்ணி ஈவினிங்கே ஆகவும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். சரி இன்னும் 2 நாள் வீட்டில் இருக்கலான்னு. சடனாக 6:40 ஆர் 6:50 இருக்கும். அவங்க வந்து சொல்லிட்டாங்க கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, சீக்கிரம் கிளம்புன்னு சொன்னோடனே அப்பா அம்மாலாம் ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. இருந்திருந்து உடனே கிளம்புறேன்னு சொல்லி சொல்கிறீங்களேன்னு சொல்லி சொன்னாங்க. வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எப்போதும் போல் அப்பா ஆட்டோக்கு வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி நைட்டு 10:30க்கு வந்து பஸ் நேஷ்னல் ட்ராவல்ஸுன்னு புக் பண்ணியிருந்தோம். காலையில் ஒரு 5:30க்கு சென்னையில் ரீச் ஆகும்.
ம் சரி வா வா போவோம், ஆட்டோவுக்கு போவோம், ஆட்டோவுக்கு போவோம்.
போயிட்டு போன் பண்ணியா மாட்டியா? ஆ, போயிட்டு போன் பண்ணியா மாட்டியா? ஆ வா.
பேசுகிறேன்னு சொல்லு.
பேசுறியா? சரி.
ஏய், இங்கே இது கை கொடு, கை கொடு தாத்தாக்கு.
பாய்
கை
பாய் பாய்
அந்த கை, அந்த கை கொடுக்கணும்.
கொடு, கை கொடு, கை கொடு.
பாய் பாய்.
போயிட்டு வரேன் சொல்லுங்க.
போயிட்டு வர்றீங்களா? ஃபோன் பண்ணுறீங்களா? போய் ஃபோன் அடிப்பீங்களா தாத்தாளுக்கு? ஆ,
அப்படிதான் பேசணும். நான் பேச மாட்டேன்,
அங்கே போன சோறில் மறந்துடுவேன், அங்கே போன சோறில் மறந்துடுவேன்.
அங்கே உடனே நான் பேச மாட்டேன் அப்படிக்கும்.
நான் பேச மாட்டேன். நானா அப்படின்றவா.
ஆமாம், வேணாம், நானா நீயாண்டுக்கிட்டு தெரியும்.
ஆ, நானான்னு சொல்லுவியா?
வந்து அடிக்கிற
ஓட்டிவே ஆளு மூஞ்சியும் பாரு. சரித்தேன். ஆ ஆளு
ஓடி கிறுக்கி ஓடி லூசு
ஐயோ ஐயா ஐயா
இருக்கு.
அடுத்த டைம் வரும்போதெல்லாம் போடின்னு கற்றுக் கொடுக்காதீங்க. கொஞ்சம் பெரிய ஆளாயிரு, அப்புறம் உங்களை அப்படிதான் பேசுவோம்.
ஆளை பாரு ஆளை.
போ ஐயே போத்தா லூசு போத்தா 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 போத்தா. ஐயோ.
தாத்தாக்கு பப்பி தே.
ம்.
9:40க்கு நாங்கள் கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாப்பில் நின்னோம். ரொம்ப கொசு தொல்லைங்க. அதனால் ஆட்டோவில் இருக்கும்போதுமே சரியாக வீடியோ எடுக்கலை. ஒரு வழியாக பஸ்ஸு வந்துருச்சு. 11:05க்கு வந்துச்சு பஸ்ஸு. ஸ்லீப்பர் சீட் தான் புக் பண்ணியிருந்தாங்க. பாப்பா எப்போதும் போல் எங்கே ஸ்விட்ச் இருக்குது, அப்புறம் ஜன்னல் வழியாக பார்த்து விளையாடுறது, அந்த மாதிரி விளையாண்டுட்டு இருந்தா.
இப்போ ஒரு வழியாக காலையில் ஒரு 5:40 இருக்கும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இறங்கியாச்சு. ட்ராவல் பஸ்ஸுங்கிறனால பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இறக்கி விட மாட்டாங்க, கொஞ்சம் தூரத்தில் தான் இறக்கி விட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து தான் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் போனோம். ஓகே, இப்போ வீட்டில் இருந்து சென்னை எப்படி வந்தோன்னு சொல்லி பார்த்துருந்துருப்பீங்க. ஆனால் ஒரு 5 நாள் வீடியோ போடாத ரீசன் என்னன்னு நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயுமே SMS பண்ணியிருந்தீங்க. பங்குனி உத்திரம் இருக்கிறனால நாங்கள் கிளம்பி கொட்டாம்பட்டிக்கு வந்த அன்னைக்கு கூட நிறைய பேர் பழனி கோவிலுக்கு பக்தர்கள்லாம் சாமி கும்பிட்டு போயிட்டுருந்தாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரீசன்னாலையுமே பக்கத்தூர் கோவிலில் அதுக்கப்புறம் கல்யாணம்னு சொல்லி எப்போதுமே பாட்டு போட்டுகிட்டே இருந்தாங்க. என்னால் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட முடியல. ஒரு நாள் பாட்டு கேட்காம இருக்கவும் டே விலாக் ஷூட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஹாப்பியாக ஷூட் பண்ணேன். அன்னைக்கு நைட்டே டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. நாங்கள் இந்த மாதிரி ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். இப்போ ஒரு வழியாக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் கிட்ட வந்தாச்சு. 5 நாள் வீடியோ மிஸ் பண்ணவங்களுக்கும் ஏன் இவங்க வீடியோவே போட மாட்டேங்கிறாங்கன்னு எப்போதும் போல் கோவப்படுறவங்களுக்கும் ஒரு பெரிய சாரி. சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நானும் ஹாப்பியாக இருப்பேன். பெரியப்பா இருக்கிறது வந்து கலெக்டர் நகர். பஸ்ஸில் இனிமேல் போயிட்டு காலையில் ஒரு நாள் டே மட்டும் தங்கிட்டு மறுபடியும் ஈவினிங் நெக்ஸ்ட்டு டே 7 o'clock எங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. ஈவினிங் 4 o'clockலேருந்து கிளம்பணும். அதனால் இந்த டேவ்லையும் எங்களால் வீடியோ போட முடியல. ஒரு வழியாக பெரியப்பா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பெரியம்மா அப்புறம் என்னோடய சிஸ்டர் இருக்காங்க. எல்லோரும் பேசும்போது அவங்க அப்பாக்கிட்டேயே போய் போய் ஒட்டிக்கிட்டு வெக்கப்பட்டுட்டு இருந்தா. அந்த டைமில் ஷூட் பண்ணது தான். நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் லன்ச் டைம் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் ரெடி ஆகிட்டோம். பேக்கப் எல்லாமே முடிஞ்சது. 2 பேருமே கிளம்பிட்டாங்க. பெரியப்பாக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் ஷூட் பண்ணேன். பெரியப்பா வீட்டிலேருந்து ஸ்டேஷனுக்கு ஆட்டோவில் தான் வந்தோம். ஒரு வழியாக வந்தாச்சு. எனக்கும் சரி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சரி சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் உள்ளே போகிறோம். இனிமேல் தான் தேடணும் எல்லாமே. அதனால் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்ருக்கேன் பாருங்கள். நான் வந்து நைட் சாப்பிட்றதுக்காக பெரியம்மா தோசை அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு வச்சு ஒரு டிஃபன் பாக்ஸில் கொடுத்துட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஏதாவது வாங்கணும்னு சொல்லிட்டு கடையில் நின்று ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அந்த டைமில் இதுதானே லாஸ்ட் டே தமிழ்நாட்டில், அதனால் உளுந்த வடை சாப்பிடலாமேன்னு ஒரு 4 வாங்கினேன். அதோட ட்விஸ்ட்டை நெக்ஸ்ட்டு பார்ட்டில் பார்ப்பீங்க. எனக்கு அது வாங்கிட்டு அவருக்கு ஃப்ரூட்ஸு அப்புறம் கொஞ்சம் சிப்ஸு பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு இருந்தோம்.
பொண்டாட்டிக்கு லாஸ்ட் டைம் வடை சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது. என்னாச்சு சொல்லு?
வாங்கி முடிச்சதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டே இல்லை. அது என்ன ஒரு வடை 25 ருபி. ஐயோ, 7 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்புன்னு சொல்லி ஹவுரா எக்ஸ்பிரஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸ்லீப்பர் கம்பார்ட்மெண்ட்டில் நான் ஏசி தான். 6:25க்கெலாம் சென்னையில் நின்னுது. நாங்கள் தேடி உள்ளே போயிட்டு மேலே ஏறி உட்கார்றதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டோம். எவ்வளோ கூட்டமாக இருந்தது தெரியுங்களா? வேறு வேறு கம்பார்ட்மெண்ட்லேருந்து இடம் கிடச்சா போதுங்கிற மாதிரி வந்து நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. இந்த டைம் மிடில் சீட் இல்லை, மேலேங்க. பாருங்களேன், நாங்கள் உட்காந்துருந்த இடத்து பக்கத்துலேயே ஒரு அண்ணா உட்காந்துருப்பாங்க. ரொம்ப நேரமாக நிற்கிறாங்களா, வேண்டான்னு சொல்ல முடியலன்ட்டு ஒரு வழியாக உட்காந்துருந்தோம். பாப்பாவும் நானும் நல்லா விளையாண்டுக்கிட்டே வந்தோம். இப்போ என்ன பண்ணுறா தெரியுங்களா? நைட் ஆகிடுச்சு, தூங்க சொல்லிட்டு இருந்தேன். நான் தூங்க மாட்டேன்னு சொல்லி சொன்னனால சரி நான் தூங்குறேன்னு சொல்லி காலை ரெண்டையும் விரிச்சிட்டு படுக்கிறேன் அப்படின்னா பயங்கரமாக வெக்கப்பட்டு சிரிக்கிறா. எப்படி சிரிக்கிறா பாருங்கள். ஒரு வழியாக இப்போ பேலசூர் ஸ்டேஷனில் இருக்கோம். மறுநாள் நைட்டு 7 மணிக்கு பேலசூர் வந்துருச்சு. இங்கே வந்தால் கிளைமேட் ஆப்போசிட்டாக இருக்குங்க. ட்ரெயின்லேயே ஆந்திராவை தாண்டி இந்த சைடு வரும்போதெல்லாம் செம்மையாக குளிர்ச்சு. அப்போவே நினச்சேன் ஏன் எதுக்கு இப்படி குளிருதுன்னு பார்த்தா செம்ம மழைங்க வரும்போதே. டே ஃபுல்லாக நல்ல மழை.
Hi, good afternoon. மறுபடியும் பேக் டு ஹோம். ஒடிசாவில் இருக்கேன். இங்கே யூஸ் பண்ணுற வளையல், அப்புறம் இந்த தாலி, இதெல்லாம் இந்த மாதிரி சாரீ யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கும். இது எல்லாமே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் நான் ஒடிசாலேருந்து தமிழ்நாடு போயிட்டு வந்துட்டு மறுபடியும் இதே லுக்கில் இருக்கும்போது அப்படியே சேஞ்ச் ஆகிட்டீங்க, நல்லா இருக்குன்னு சில பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. நேற்று 11 மணிக்கு மேலே தான் இங்கே வந்தோம். அதனால் நேற்று நைட்டு நான் ஷூட் பண்ணல. தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப வெயில், ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட். ஒரு வாரம் ஃபுல்லாக மழை பெஞ்சு இன்றைக்கி ஒரு நாள், இன்றைக்கி தான் வெயிலே பார்க்குறதா மாமியார் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் இங்கே ரொம்ப குளிராக இருக்குது. இது தெரியாமல் இங்கேருந்து போகும்போது பாப்பாவோட ஜாக்கெட் அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட ஜாக்கெட் நான் ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் போகணுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனது எல்லாமே வீட்டிலே விட்டுட்டேன், தேவைப்படாதுன்னு. வீடு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். நேற்று தான் வந்திருக்கேன். காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே எழுந்திரிச்சிட்டு எப்போதும் போல் சமைச்சேன். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு குழம்பு, அதுக்கப்புறம் கீரை. காலையில் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்போதும் போல் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு ட்ரெஸ் வாஷ் பண்ணியிருக்கேன். நிறைய ட்ரெஸ் இருந்தது. ஏன்னா முன்னாடி நான் வாஷ் பண்ணி வச்சுருந்த சேரீ எல்லாமே வீட்டுக்குள்ளே சும்மா அப்படியே போட்டுட்டாங்க. அந்த ஒரு மாதமாக யாருமே யூஸ் பண்ணாமல் இருந்தனால அந்த சேலையெல்லாம் ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருந்தது. அதனால் வந்ததுக்கப்புறம் வாஷ் பண்ணியிருக்கேன். இங்கே கிளைமேட் எப்படி இருக்குன்னு முதல்ல பாருங்கள். வெளியே இந்த இடத்துல அப்பா ஒரு டோர் போட்டிருக்காரு மூங்கில் மரத்தில். இவ்வளோ தான், இதுக்கப்புறம் வெளியே போகாது. இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி. இது ஒன்று சேஞ்ச் இருக்குது இப்போதைக்கு வீட்டில். நல்ல மழையாங்க, வெயிலே பார்க்கலையாம் ஒரு வாரமாக.
இன்றைக்கி தான் வெயில் வந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது எல்லாமே இன்றைக்கி வாஷ் பண்ணேன். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குளித்து முடித்தேன். ஆனால் நல்ல மழை. ஓகே, இங்கே வந்தாச்சு. இதுக்கப்புறம் இனிமேல் இங்கே மழை காலமாக இருக்கலாம். நிறைய ட்விஸ்ட்டாலாம் வீடியோ வரலாம். ஏன்னா இங்கே வந்து ஒரு வாரமாக தொடர்ந்து மழை பெஞ்சு இன்றைக்கி தான் வெயில் வந்திருக்கான். இன்றைக்குமே சொல்கிறாங்க ஈவினிங்லேருந்து மழை பெய்யலாம். ஏன்னா எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.